எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது T A two three four channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ போட்டிருக்கிற இந்த வீடியோவும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லி தான் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி திருப்பூர் Avinashi க்கு வந்திருக்கோம். ஸோ திருப்பூர் Avinashi யிலிருந்து Avinashi டு புளியம்பட்டி போகிற வழியில் Murugan engineering complex Vadakuratha veedhiயில் இந்த Ashika shopping Bazaar வந்து அமைஞ்சிருக்கு. இந்த Ashika shopping Bazaarல நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் இருபதே ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து இருபது ரூபாய்க்கு என்ன பொருட்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் வெரைட்டி வெரைட்டியாக பார்த்துட்டு இருக்கிற இந்த கம்மல் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் இருபது ரூபான்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த எல்லா வெரைட்டி கம்மலும் வெறும் இருபது ரூபாய் தான். அதை நீங்கள் வெளியே வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு எயிட்டி டு ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் சொல்லுவாங்க. பட் இங்கே இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே போல் இங்கே சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க போடக்கூடிய எல்லா விதமான டிசைன் டிசைனான வளையல்களும் டிசைன் டிசைனான மெட்டீரியல்ஸும் இங்கே நல்ல குவாலிட்டிலேயே கொடுக்குறாங்க. அதுவும் இருபதே ரூபாய்க்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே லேடிஸ் யூஸ் பண்ணுற நிறைய பூசல் ஆகட்டும் சரி, செயின் ஆகட்டும் சரி, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அதை நான் வந்து எடுத்து டச் பண்ணி கூட பார்த்தேன். என் ஒய்ஃப் கூட அதை பார்த்துட்டு நிஜமாகவே இது இருபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்களான்னு சொல்லி கேட்க சொன்னாங்க. நான் ஒரு தடவை மறுபடியும் ஒர்க்கர்ஸ் கிட்ட கேட்டேன். அவங்க நிஜமாகவே இது இருபது ரூபா இருபது ரூபா தான் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இதை கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு இது நமக்கு மட்டும் யூஸ் ஆனால் பத்தாது, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் யூஸ் ஆகட்டுமேனு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்தேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். நான் நிறைய பேர் வந்து பார்த்துருப்போம், வீடியோவில் ஒரு ரேட்டு நேரில் ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி இல்லை. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து இது ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். நிஜமாவே இங்கே இருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் இருபது ரூபாய்க்கு தான். இருபது ரூபாய்க்கு லேடிஸ் தலைக்கு போடுற கிளிப் ஆகட்டும் சரி, நிறைய நெக்லஸ் செட் ஆகட்டும் சரி, டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் லிப்ஸ்டிக் ஐட்டம், இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் இந்த ஐப்ரோ போடுறதுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களுமே இங்கே இருக்குது. ஸோ லேடிஸ் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய விதமான ஃபேர்னஸ் க்ரீமெல்லாம் அதில் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ தாராளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு பிடிச்ச எல்லா விதமான ஃபேன்சி ஐட்டமும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவு நல்ல டிசைன் டிசைனான வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. குவாலிட்டி கூட ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸோ இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு குவாலிட்டி இல்லைன்னு நினச்சிக்க வேணாம். நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கும்போது உண்மையாகவே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு நல்ல வெரைட்டியான நிறைய விதமான கலெக்ஷன்ஸோடு நீங்கள் வந்து கடையில் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்க வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா Avinashi யில் இருக்கிற Murugan engineering complex Vadakuratha veedhiயில் இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு வீடியோவில் ஒரு ரேட்டும் நேரில் ஒரு ரேட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ஷாப்புக்கு வரும்போது அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா இங்கே நான் ஃபுல்லாக விசாரிச்சுட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். அதனால் நீங்கள் எந்த பொருட்கள் எடுத்தாலும் உங்களுக்கு வெறும் இருபதே ரூபா தான். அது மட்டும் இல்லாமல் நான் அவர்கிட்ட இன்னொரு விஷயத்தை கேட்டேன்.
ப்ரோ, இங்கே எப்படி இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை ப்ரோ, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கம்மி தான். இன்னும் டூ டேஸில் வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. அது எல்லாத்தையுமே உங்களோட சப்ஸ்கிரைபருக்காக நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போய் போடுங்கன்னு சொன்னார். அதனால் நான் வந்து இன்னும் டூ டேஸில் வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண போகிறேன். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை பார்த்த உடனே நீங்கள் வந்து அடுத்ததாக வரக்கூடிய நிறையா கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துக்க முடியும். இந்த வீடியோவும் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஷாப்பில் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் கிட்ஸுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம் இன்னும் நிறைய பொருட்கள் வந்து இந்த ஷாப்பில் வந்து இருக்குது. நான் வந்து பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள், அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம் இது எல்லாத்தையுமே வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள், கிட்ஸுக்கு தேவையானது எல்லாமே வரும். ஸோ இது பார்ட் ஒன் வீடியோ தான். பார்ட் டூ வீடியோவில் உங்களுக்கு தேவையான நிறைய பொருட்கள் வந்து வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த ஷாப்புக்கு வந்து மறக்காமல் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.